யாருங்க?
நான் இங்கே.
மந்திரி.
ஆ சாமி,
நான் யார் தெரியுமா?
அதான் தெரியுது. எல்லாம் பஸ் ஸ்டாண்டு பஸ் ஸ்டாண்டு பிச்சை எடுக்கிற கோடை கேட்டுமே இருக்கிறியா?
நாட்டுக்கு நான் இளவரசர் ராஜா நானு.
இளவரசர் ராஜாவா?
உண்மை.
நீங்களா?
ஆமா.
எந்த நாட்டுக்கு?
ஓய், காந்தார் தேசத்துக்கு.
எந்த நாட்டுக்கு? ஆந்தாரி தாசத்துக்கு.
ஆ, ஜாக்கிரதை.
ம், சரிங்க சரிங்க.
இருந்தாலும் டேய், கொல்லிக்கு பள்ளி என்ன குடியை கடிக்க ஜகினி நானு.
இருந்தாலும் ஏய் குடிக்கு எடுத்த ம் பரவாயில்ல. குடிக்கு எடுத்த ஜெகனி யாருக்கு?
யாருக்கு? துரியோதன குடும்பம் கொடுக்கணும்.
இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.
கொல்லிக்கு பள்ளி என்ன குடி கடிக்க ஜகிராஜன். நான் ஜகினி பூமாதி நானே. ஓய் ஓய், கொல்லிக்கு பள்ளி என்ன, கொல்லிக்கு பள்ளி என்ன குடிய கடிக்க ஜகிராஜன்.
ஆ இரு இரு வா, அங்க போற தாங்க முடியலடா. இரு இரு இரு. ஏறா போடா. சரி சரி, போ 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 போடா போடா
ரெண்டே மணி நேரம் பன்னெண்டு.
போடா, டைம் ஆயிடுச்சு.
டேய்,
சாமி சாமி வாங்க, அவன்கிட்ட வாய் கொடுக்காதீங்க, வாங்க.
யாருங்க?
நான் இங்கே.
மந்திரி.
ஆ சாமி,
நான் யார் தெரியுமா?
அதான் தெரியுது. எல்லாம் பஸ் ஸ்டாண்டு பஸ் ஸ்டாண்டு பிச்சை எடுக்கிற கோடை கேட்டுமே இருக்கிறியா?
நாட்டுக்கு நான் இளவரசர் ராஜா நானு.
இளவரசர் ராஜாவா?
உண்மை.
நீங்களா?
ஆமா.
எந்த நாட்டுக்கு?
ஓய், காந்தார் தேசத்துக்கு.
எந்த நாட்டுக்கு? ஆந்தாரி தாசத்துக்கு.
ஆ, ஜாக்கிரதை.
ம், சரிங்க சரிங்க.
இருந்தாலும் டேய், கொல்லிக்கு பள்ளி என்ன குடியை கடிக்க ஜகினி நானு.
இருந்தாலும் ஏய் குடிக்கு எடுத்த ம் பரவாயில்ல. குடிக்கு எடுத்த ஜெகனி யாருக்கு?
யாருக்கு? துரியோதன குடும்பம் கொடுக்கணும்.
ஏன்னா கோமாளி என்ன?
என்ன?
கோமலி அண்ணா, அந்த பழமொழி மட்டும் என்னன்னு கேளு.
ஆ ஏன் பாப்பு
எனக்கு கொல்லுக்கு
ஆ அந்த பழமொழி சொல்லுங்க. கொல்லுக்கு குதிரை
கொள்ளு குதிரை பேஞ்சு வைக்கும் உருளை தின்னுட்டு போவேன்.
ஆ அதை சொல்லுங்க.
அந்த பழமொழி மட்டும் அர்த்தம் என்னன்னு கேளு.
ஆ
பெரிய மனுஷனா இருந்தா.
கொள்ளை என்றால் கொள்ளை என்றால் காடு.
கொள்ளை என்றால் காடு.
ஆ காட்டுல ரெண்ட பங்க போடணும், பங்காளி பங்காளிக்கு.
ஆ ஆ ஆ பங்காளி பங்காளிக்கு.
ஆமா, சண்டை மூட்டுட்டு அந்த
ஆ ஆ
சரி சரி.
சண்டையில வேடி பாக்குறேன் நானு.
ஆ
ஜாக்கிரதை தெரிஞ்சுக்கிட்டியா?
ஆட குசலக்கார பொண்டை
கொள்ளை என்ன என்ன காடு.
ஏய் பெரிய மனுஷனா டேய் தாயேலி.
காடு காடு. சரி.
டேய், இன்னைக்கு எதுக்கு வந்த?
ஓய், நானு இப்படிதாங்க இருக்கணும் மனசு நீங்க.
ஆமா,
ஐயோ ஏ சாமி, அது என்ன மேல ஒண்ணு போகுது கீழ ஒண்ணு வருது? இருக்காதங்க வாய் வவ்வால் புண்டையாட்டி வச்சுக்கிட்டு. என்னங்க அது? மீச மேல ஒண்ணு போகுது கீழே ஒரு மீச மேல,
ஒரு மீச மேல, ஒரு மீச கீழே.
ஒரு மீச கீழே. எதுக்கு அது?
அரண்மனையில மருமகன் துரியோதனன் இருக்கிறான்னு பார்த்தேன்.
ஏன்
காதல் காட்ட வம்பு தானே.
என்னதுங்க கேக்குறான்? எதுக்கு கேக்குறான் சொல்லுங்க.
இதுக்கு அர்த்தம் சொல்றேன் கேளு.
ஏங்க பெருக்கம் பிடிக்கிற விளையாட்டு பம்பரை என்னாச்சு?
யாராவது இருக்கிறாங்களா?
என்னடா ஆச்சு?
யாருமே இல்லைங்க. இதெல்லாம் சர்க்கார் முட்டுக்கல்.
இஷ்டாபுரத்துல யாரும் இல்லை, நீ நானும் தான் இருக்கிறோம்.
யாருமே இல்ல, நீயும் நானும் தான் இருக்கிறோம்.
அன்னைக்கே கங்காணம் கட்டின துரியோதன கொல்ல பண்ண.
ஆ எதுக்கு இன்னைக்கே கட்டி போட்டீங்க.
ஆமா, அது எடுத்த போயிட்டே இருக்கும்.
ஆ ஆ
நானும் ஒரு மணி நேரம் ஓட்டி விடுவேன்.
ஆமா ஆமா வேணாம்.
அதனால இந்த மீசை யாருக்கு தெரியுமா?
ஆ யாருக்கு
பாண்டவர். பாண்டவர்களுக்கு.
மேல போறது? பாண்டவர்களுக்கு.
பாண்டவர் மேல் மேல் வளரணும்.
ஆ ஆ
இந்த கீழே இருக்கிற மீச துரியோதனை கீழே அழுத்துறதுக்கு.
கீழே அழுத்துறதுக்கு கூட இருந்தா குழி பறிக்கிற
ஆமா, கூட இருந்தே குழி பறிச்சு கொண்டு போய் சேர்த்துறது நான் ஒருத்தன் தான். அவன் செத்து போனாலும் குள்ள நேரே மாறி கூட நோண்டி எடுத்து விடுவான் அவனை.
அவனுக்கு முன்னா நீங்க போய் சேர்ந்துடாதீங்க. எப்படி நெஞ்சு நெஞ்சு அடிச்சு. சாமி மகாராஜா,
இன்னைக்கு நான் வந்த விஷயம் என்ன?
நீங்க வந்த விஷயம் உங்களுடைய மருமகன்
அது என்னடா டேய்
போலாம் வா.
எங்க இருக்கிறான்?
சுந்தரிய
அந்த சங்கு துவாபரியில் செல்ல வேண்டும்.
புறப்படு. பொன் பொருள் ஆறு ஆறு லட்சம் குதிரை மலை கோடி லட்சம் பொன் பொருள் தெருவங்களுக்கு லாபாய்களை இவங்களை லட்சமா கலைஞங்களை எடுத்துக்கிட்டு புறப்படு போகட்டும்.
ராமாய் ராமாய் கலைஞ்சது லட்சுமாய் கலைஞ்சது அப்படியே தான் இருக்குது.
ஆமா, அந்த தண்ணி
போய் அள்ளிட்டு வந்துருங்க.
ஏய் கலிங்கியமடா,
விட்டு கழுவி விட்டு வா.
களஞ்சியம்.
கலிங்கியம்.
டேய் டேய்
களஞ்சியம்
ஆமா
செவிடுத்தாவாளி வா உள்ள
அவர்கிட்ட எவ்வளோ
கலிங்கியம்.
போடா தாவாளி.
உனக்கு என்ன வேலைங்குது இல்லையா?
அஷ்டாபுரத்தி ஐம்பத்தாறு நாடே அவருது. அவர்கிட்ட பொன் பொருள் இல்லை.
நம்ம நாட்டுல இல்லாத பொண்ணு பொருள் என்ன இல்ல?
ஆ மூளை மூளை மூளையா கிடக்குது.
என்ன மாமா இல்ல?
என்ன பெருக்கமுன்னா
என்ன மூட்டை மூட்டையா?
மூட்டை மூட்டையா?
மூளை மூளையா?
மூட்டை மூட்டையா மூட்டை மூட்டையா மூளை மூளையா மாடி மாடியா கிடக்குது.
என்ன பஞ்சு மூட்டையா?
சரி துரியோதனா, இவனை விட்ட விட்டு ஓட்டிட்டு போயிட்டே இருப்பான்.
ஆ
ஆமா,
சரிங்க. நீ
அதனால என்னங்க போ, எங்க போற? தங்கி துபாபரி போயிட்டு வா.
சங்கு துவாபரி போக வேண்டும் மாமா. போவதாக இருந்தாலும் சத்திய மனவே இடத்தில் ஒரு வார்த்தை சொல்ல வேண்டும் அல்லவா?
ஆமாங்க பரவாயில்ல. இவன் ஒரு பொண்டாட்டி மேல நல்ல
என்ன இருந்தாலும் ஒரு நல்ல காரியம்.
கெட்ட காரியத்துக்கு போனாலும் வீட்டுல ஒரு பொண்டாட்டிக்கிட்ட சொல்லிட்டு போகணும்ல.
ஆமா, போற வழியில் ஏதோ ஆக்சிடென்ட் கூட ஆகலாம்.
ஏய்
சொல்லி
டேய் நேத்தாண்டா நாய் டேய் நேத்தாண்டா நாய் கடிச்சு விட்டு வந்துடா, அதுக்குள்ள போனே.
அவச்சாலம் முடிச்சவனே, ஏன்டா சித்திரவதைப்படுத்துறீங்க? ஏன்டா ஆடுறா?
ஆமாங்க, நம்ம செட்ல நாய் கடிக்குமோ கை உடைக்குமோ கால் உடைக்குமோ எல்லாம் நடக்குதுங்க.
வா வா, நாய் கடிச்சிட்டு நாமளே ஊசி போட்டு நாளைக்கு வர நேரமா வா போலாம்.
சரி சாமி.
சரி, பானுமதியை வரவழைத்து ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு புறப்படு போகட்டும்.
ஆ அகட்டு மாமா
மாசம்
நான் வருகிறேன்.
புறப்படுவாங்களா?
மாசம் மாசம் பிடிச்சி எல்லாத்தையும் கடிச்சு வச்சு போடாது.
நண்பா, மன்னன் அழைத்தார் என்று அதி சீக்கிரமாக என் பான்மதி சீக்கிரமாக அழைத்து வா.
ஆ சாமி, ஆ ஆ நான் போயிட்டு வரேங்க, போங்க.
எங்க?
கொண்டாட்டிக்கிட்ட
ஏய், வெளி நின்னு கூப்பிடணும், உள்ள போறதுக்கெல்லாம் இல்ல.
நான் போய் கூட்டிட்டு வரேன்னு சொன்னேங்க. இன்னும் அவகூதி எப்படி என்றால்,
யாருடா?
அகோது எப்படி என்றால், துரியோதன மன்னனாகப்பட்டவர் தன் மனைவியாக விளங்கக்கூடிய பெருந்திருவாளைக்க பெருந்திருவாள் சபை தருவார். மற்ற விஷயம் பின்னால்.
இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.